தாயே செல்லியம்மா கோவிந்தா கோவிந்தா. தென்பொதிகை
தேடி வந்தோ என் மனமே, தேடி வந்தாய்
பூவரசு வாங்கிக்கம்மா காசு.
சண்பகமே. ஹோ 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 ஹோ. ஆமா, மாட்டை எல்லாம் இப்படி நேரடியா பாத்துக்கிறதுனால தான் மாட்டுக்கு எந்த ஒரு நோய் நொடி வராத கட்டி காப்பாத்துறோம். நாங்க காலையில ஏந்த உடனே முதல் பால் கனி குட்டிக்கு தான் கொடுப்போம். ஆரோக்கியம் மில்க் நமது ஊரிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. ஓ, அது மட்டும் கிடையாது, தயிர் போட்டு பீஞ்சு அடிச்சால் ருசியாக இருக்கும். ஏய், மொத்தம் இன்னத்துக்கு வராத, நான் என்ன பண்றது? முட்டு முட்டுன்னு பண்றேன். ஓ,
ஏய்! ஏண்டா, இது இன்னொரு போறதா இல்லடா ஸ்டேஜ்.
ஏய், ஸ்டேஜ் ஹைட் ஆகுதியா? ஸ்டேஜ் ஹைட் ஆகுதுண்ணா.
டேய், நான் உரைத்த பிரகாரம் அனைத்து அறுவடை செய்து வந்துட்டு செல்லி வாதத்தை வார்த்தாயா ஒரே சேராகவும் சேர்த்து புண்ணா காய்ச்சலிக்கிறது.
ஏய்,
ஏனென்றால் சேற்றில இறங்கி நலவற்றை களை பறித்ததால் பூ போன்ற பாதம் அனைத்தும் சேராகவும் சகதியாகவும் சேர்த்து புண்ணா காய்ச்சலிக்கிறது. ஒரு நேரத்தில் எனக்கு வச்சாடா இவர் பேரு, இவருக்கு நான் வைக்கிறேன்டா பேரு. எப்படி சந்திரசேகர் ஜமீன் எப்போது மந்திரைக்குலை கரத்தோட்டு எடுத்து அகோர உருவத்தை பெற்றாயோ சந்திரசேகர் ஜமீனார்தனி சந்திரசேகர் நாயனாராக போக கடவுள் சாபம் கொடுத்தாகும்.
ஆமா ஆமா,
இவருக்கு நான் வைக்கிறேன் பேரு. பதத்தை பார்த்தாய சேராகவும் சேர்த்து புண்ணாக காய்ச்சலிக்கிறது. ஆகினால் இவன் சாத்த செல்லி கிடையாது. மீண்டும் தான் சேத்துக்கால் செல்லி, சேத்துக்கால் செல்லி. இந்த சேத்துக்கால் செல்லி என்ற பெயராகப்பட்டது வருங்காலத்தில் இந்த சந்திரசேகர் நாயனாரால் சூடப்பட்டது என்று பாமர மக்கள் அனைவரும் அறிய வேண்டும். இந்த சேத்துக்கால் செல்லியம்மனுடைய திருவிழா வெகு சிறப்பாக நடக்கக்கூடிய இடம் மேல் மருவத்தூர் அடுத்த மதுராந்தகம் என்று சொல்லக்கூடிய மாநகரத்துல ஆண்டுதோறும் இடைவிடாத பெரிய திருவிழா இந்த சேத்துக்கால் செல்லியம்மனுடைய திருவிழா அப்படி நடக்கும்.
ஆமா, இங்க எப்படி ஏரிக்கரை உரம் இருக்கு, அங்கே எப்படி ஏரிக்கரையிலே இருக்கு அந்த கோயில்.
ஐயா ஐயா அம்மா
சண்பகமே
செண்பகமே தென்பொதிகை
தேடி வந்தோ என் மனமே, தேடி வந்தாய்
பூவரசு வாங்கிக்கம்மா காசு.
சண்பகமே. ஹோ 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 ஓ ஓ ஓ ஓ ஓ ஆமா, மாட்டை எல்லாம் இப்படி நேரடியா பாத்துக்கிறதுனால தான் மாட்டுக்கு எந்த ஒரு நோய் நொடி வராத கட்டி காப்பாத்துறோம். நாங்க காலையில ஏந்த உடனே முதல் பால் கனி குட்டிக்கு தான் கொடுப்போம்.
அவர் ஒரு சாமி, பெரிய ஆண்டவர்.
ஆரோக்கியா மில்க் நமது ஊரிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. ஓ, அது மட்டும் கிடையாது, தயிர் போட்டு பேஞ்சு அடிச்சால் ருசியாக இருக்கும். ஏய், மொத்தம் இன்னத்துக்கு வராத, நான் என்ன பண்றது? முட்டு முட்டுன்னு பண்றேன்.
ஆமா, காசு காசு கொடுத்தாங்க.
இல்ல இல்ல நானும் சொல்லிட்டேன், நீ ஒரு சாமி தானே. என்ன சாமி நீ?
நான் நான் சாமி யார் என்ன தெரியாது?
என்ன சாமி? ஆ
ஐயோ, பெரிய சாமி, பெரிய ஆண்டவன் நான் தான் பெரிய ஆண்டவர்.
நீ பெரியானவன் கிடையாது, பெரியானவனுக்கு நேர்ந்து விட்ட பண்ணி நீ. ஏண்டா டேய், ஏண்டா இவன் தான் முத பால் கணுக்குட்டி கொடுப்பான், நம்மளாம் நாய்க்குட்டி பூனைக்குட்டி கொடுப்போம். பெரியான்று
ஐயோ, உயிர் வந்துச்சு அப்பதான்.
ஐயா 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 ஐயா
என்னண்ணா என்னடா என்னாச்சியா? என்ன முடியலையா? செத்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் ரெடி ஆகிறேன் நான், ஒன்றும் பிரச்சனை பண்ண மாட்டேன். இனிமே நான் தான் போலுக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்பயே கூட யாருடா டேய்,
That's all that's all. என்ன என்னப்பா
ஒண்ணு முதல்ல தொண்டை கட்டிக்கதான் ஒண்ணு முதல் தான்.
தொண்டில் கிச்சு கிச்சா சச்சு மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போகுங்க தான் விளம்பரம் இது.
My God,
எங்கன்னா செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க விளம்பரம் இதுடா. ஏன்டா டேய்,
ஐயா
என்னடா
ஐயா பையா பாச்சகதுடா.
என்னடா என்ன வச்சுக்கிதா பீஸ் உண்றியா? பிரியாணி பிரியாணி பிரியாணி
இந்த சொல்றதுக்கு தான் நான் ஊர்ல இருந்து கிளம்பி வரேன்.
பிரியாணி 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 டப்பா.
டேய், என் மனைவி இருந்தா நேரம் வேலை விளக்கி அறுசுவை உணவிலக்கு சமைச்சு சமைச்சு போட்டிருப்பாடா. என் மனைவி இல்லையே. கேட்டாளே இந்த தேவடியா கேட்டாளே, தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும், தலைச்சங்கர் சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை நரபலி கொடுத்தால் உன் கண்முன்னே காட்சி கொடுத்து மனசில் நினைச்சு செய்து விடு சொல்லலாம். அந்த தேவடியா இந்த தேவடியா வார்த்தை கேட்டு ஏன் அன்பு மனைவி ஆசை மனைவி மருதேகி நரபலி கொடுத்து என் மனைவி நான் செஞ்சிருப்பால.
ஆமாங்க.
எங்கடி சாப்பாடு சாப்பாடு செய்ய செய்ய முடியாதா?
முடியாது, செய்ய முடியாது.
முடியாது என்ற வார்த்தை கேட்பதற்க உனக்கு நரபலி கொடுத்து பாடி பாவி இந்த கல்லுக்கு மஞ்சள் குங்குமம் மஞ்சள் பாரதம் செய்தனே.
Silence silence silence.
அப்படி என்றால் இது தெய்வமா? இதுவா தெய்வம் கிடையாது. இது வேற கல்லு, வேற கல்லு. இந்த கல்லுக்கு
கோவிந்தா, தாயே செல்லியம்மா, கோவிந்தா கோவிந்தா.
பெரியவர்களே பாருங்க, மிக கடுமையான காட்சி.
அவன் எப்படி பண்ண நம்மள சட்னி காலில்
ஏன்னா மூணு தேங்காய் அந்த செங்கல் உடைச்சுன்னா இதெல்லாம் ஒரு உயிரே பணைய வச்சு செய்யக்கூடிய காட்சி. ஒரு உடம்புல அந்த மனசுல அந்த தைரியம் இருந்தால் தான் செய்ய முடியும். இந்த தம்பி இத்தனைக்கு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்க, ட்ரிபிள் இ முடிச்சுக்கா பிஏ பண்ணிட்டு இருக்காரு. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிறது நல்லா படிக்கிற பிள்ளை. நாங்கள் நிறைய முறை கேட்போம், ஏன்பா இந்த நாடகத்துக்கு படிச்சுட்டு வரணும் கேட்போம். இல்லைண்ணா நான் எவ்வளோ படித்தாலும் சரி இந்த நாடகத்தோட மறக்க மாட்டேன்னு இப்படிப்பட்ட கடுமையான காட்சி செய்து அவருக்கு எல்லாரும் கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாமா? நன்றி நன்றி. இப்படிப்பட்ட கடுமையான காட்சி செய்த நமது கோட்டமுட்டி கிராமம் சேர்ந்த எழிலரசன் அவர்களை பாராட்டி இன்னும் மதிப்புக்குரிய நமது சேத்பட் பழம்பட்டை சேர்ந்த கவுன்சிலர் ஐயா மதிப்புக்குரிய அண்ணன் ரமேஷ் குருசாமி அண்ணன் ரமேஷ் அவர்கள் ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிற இந்த தம்பியை பாராட்டி வழங்கியிருக்காங்க. அந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மூணு செங்கால மூணு தேங்காய் வச்சான்.
நமது பெரிய கொழப்புழு சேர்ந்த மணிகண்டன் திருவாளர் மணிகண்டன் அந்த அன்புள்ளங்கள் தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
மூணு செங்காலே மூணு தேங்காய் வச்சான். அவனுக்கு துட்டு குத்துக்கிறாங்க. அம்மா பத்து மணிலேருந்து அடி வாங்கிறான். ஒரு ரெண்டு தக்காளி வந்து ஒரு பத்து ரூபா கூட இல்லை.
எவ்வளவுப்பா வேணும் குட்டியா?
அப்பா ஊர்ல மஞ்சாச்சா கிடையாது அதெல்லாம்.
தம்பியா இங்க வா.
ஓ my God.
எவ்வளவு வேணும்?
ஏய் என்ன அடிக்கிற உங்க அம்மா சீலுங்கடா.
வேணாண்டா டேய்.
என்ன நீ அட்றா
இவன் கையால சாப்பாடு செஞ்சு போட்டு அதை நம்ம சாப்பிட்டு உயிர் வாங்கணும்டா.
வானாயோ நீ வேற அடி என்ன அடிச்சுங்கிற.
ஏன்? ஆமா.
ஆ வர்றாங்க யாரும் அடியா உக்காரா.
ஆ அவங்க வந்து உக்காருவாங்க. ஆ ஆமா.
அடி அண்ணி நீ அடிச்சுங்கிற. அவ அடிக்கவே மாட்டான். சாப்பாட்டுல கசம் கொஞ்சம் குளிச்சுட்டாருன்னா நீ திடீர்னு நீ செத்துட்டுனா அதனால எனக்கு சம்பளம் எவன் கொடுக்குறான்?
ஓ
அப்படி சாவுற மாதிரி இருந்தா கூகுள் பேல அமுச்சு விட்டுரு எனக்கு சம்பளம். நீ செத்துரு, என்ன ஒண்ணு அவசியம் கிடையாது.
கூகுள் பே பத்தி பேசாதடே. இருநூறு ரூபாய் மூணு வாரத்துக்கு அனுப்புறான் பாரு.
ஓபன் பண்ணி வச்சுக்க.
ஒண்ணும்.
ஏய் கொடுக்க முடியாது கூட.
டேய் ஏன்டா டேய் உண்மைதான்டா.
ம்
வேணாண்டா, இவன் கையால சாப்பாடு செய்ய வேணாம். அடுத்து நீ என்ன செய்ய தெரியுமா? உனது ஆலயத்தில் பக்தர் கூட்டம் அனைவரும் பெண்கள் என்ன செய்கிறார்கள்? தன் தாலி கட்டி கணவன் நன்றாக இருக்க வேண்டும், ஈண்டெடுத்த மகன் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், தன் குடும்பத்திற்காக குழந்தை வரம் வேண்டி திருமணத்தடை நீங்க எத்தனையோ பெண்கள் உனது ஆலயத்தில் வெளியே நின்று மடியேந்தி மடிக்கணுக்கு பெற்று பெற்ற காணிக்கு உனது ஆலயத்தில் இருக்கக்கூடிய உணவிலே செலுத்துகிறார்கள். அதற்கு மாறாக உலகாலும் நாயகி செல்லியாகப்பட்ட ஒரு தெய்வம் என்பதை மறந்து இந்த பாமர் மக்களிடத்தில் சென்று மடியேந்தி மடிக்கணக்கு பெற வேண்டும். இந்த பாமர் மக்கள் செய்த பாவங்களுக்கு தீர வேண்டும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும் என்று மனதில் எண்ணி உனக்கு ஆளுக்கு அஞ்சோ பத்து போடாது. போடிய
உலகால நாயகி, நான் பிச்சை எடுக்க வேண்டுமா?
போடிய போக
முடியாது, முடியாது.
போடு போடு.
நாய்.
கற்பாதத்தை கொண்டவனே கொடுத்தாய் எடுத்து விட்டு ஓடுவாய்.
தாயே, இந்த ஆத்தா மடியேந்தி வராம்மா. உங்களால கிடைச்ச காணிக்க ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபா அஞ்சோ பத்தோ உங்க கையில கிடைச்சது போடுங்கம்மா. ஏன்னா எந்த குறைந்தாலும் நினைச்சுக்கிட்டு இந்த ஆத்தாளுக்கு நீங்க மடி காணிக்க எல்லாருமே போடுங்க ஐயா. அம்மா எல்லாருமே போடுங்க. அங்கேயே
ஆம் சிவக்கேன் வாழ்க. ஆம் பரித்ராணாய சாதுனா விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்சாவனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அம்மா எல்லாரும் உட்காருங்க, இன்னும் ரெண்டு காளி வேஷம் இருக்குது, பார்த்துட்டு போலாம். மன்னவர் பணி ஏற்க கண்ணனும் பணி செய்ய உன்னடி பணிவாரடா கர்ணா மன்னித்து அருள்வாயடா கர்ணா மன்னித்து அருள்வாயடா. செஞ்சோற்றி கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து, செஞ்சோற்றி கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா வஞ்சகள் கள்ளனடா கர்ணா வஞ்சகள் கள்ளனடாம். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடாம் கர்ணா வருவதை எதிர்கொள்ளடாம். ஐயோ, தர்மமே சாய்ந்து கிடக்கிறது.
தாய் கணக்காய் வார இருடா. டேய் கணக்கா, என்னடா யாரவா? ஏய்
வாசனை வந்துச்சுடா.
டேய் வா.
என்னடா டேய், அட குளிச்சுட்டு வந்தேன் கவனியா, குளிச்சுட்டு வந்தேன்.
குடிச்சிட்டு வந்தியா? நாடகம் முடியாது யாரு?
டேய் குளிச்சுட்டு வந்தேன் நான்.
அப்படி சொல்லு.
என்னடா போய் கும்னுறா
வாங்க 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 வாங்க. உலகாலம் நாயகி இந்த பாவர் மக்களிடத்துல சென்று மடியேந்தி மணிக்கணக்கு பெறுகிற காட்சியை பார்க்கும்போது என் மனசுக்கு இப்பதான்.
என்ன கோயம்புத்தூர் போகணுமா? அப்படி ஆரம்பி வண்டி இல்ல இல்ல வண்டி வண்டி சொல்றேன்.
டேய் டேய் யாரா நான் பைக் தானே வந்துக்கிறேன்.
பைக்கில் இல்லைங்க, அதுக்கு இல்லை, நான் அதுக்கு சொல்லு.
இதோ சேர்த்துட்டு போய் கோடை பண்ணி போக போறேன்.
அந்த அம்மா டிராக்டர் வச்சு கூட்டு போறாங்களா ஊர் வளமா, அதுக்கு தான் சொல்றேன்.
ஊர் வேலை போய் எதுக்குடா கூடு போறாங்க? டேய் தண்ட செலவு.
ஆ அது உட்கார வச்சு கூட்டு போறான்.
ஆமா, ஓ
உனக்குன்னு ஒரு வண்டி இருக்குது, படுக்க வச்சுதான் அழகா பத்துக்கிட்டே போகலாம் நம்ம.
அம்மனையே உட்கார வச்சுதான் கூட்டு போவாங்க.
ஆ அது மட்டும் கிடையாது, முன்னே என்னது பேங்க் எடுத்து டவுலுக்காரலாம் எல்லாம் வேணாம், உனக்கு ரேடியோ அதுலயே இருக்கும்.
ஆனா என்னை படுக்க வச்சு கூட்டு போவாங்க. என்ன தேவையில்ல ரேடியாவா?
ஆ சூப்பரா இருக்கும்.
என்ன சங்குன்னு ஊத்து ஒண்ணு.
என்னதா?
டேய் என்னடா அப்புறம் எதுக்குடா என்ன பண்ணிடா?
ஆ அதுதான் சொர்க்கரதம்.
ஏன்டா டேய் நான் நான் செத்தால போட்டா
ஆறு மணிக்கெல்லாம் வர சொல்லிடுறேன்.
இப்படி வந்தானா
சொல்கிறாதா? ஏன்டா
என்ன அடிக்கிற உங்க அம்மா பவுடா.
டேய் நான் ஒரே பிறகு அனைத்து வேலை செயல்படுத்தாய். என் மனைவி என்னை கட்டுப்பிடிச்சு ஆசை தீர்த்து வச்சிருப்பா. என் மனைவி யாருக்கு நரம்பை கொடுத்த உனக்கு கொடுத்த ஆகினால் என்னை கட்டி எடுத்து காம திட்டத்தில்
உள்ள கூப்பிட்டு காது கேட்கலையா உனக்கு?
இல்ல இங்க இருந்து வந்தேன் அண்ணா அப்படியே அங்கேயே வா, ஃபுல்லா அப்படி கவர் பண்ணு. கிட்ட இருந்து எடு. இங்கே எப்படியா அப்படியே திருப்பி அப்படியே அப்படியே காட்டு. அவ்வளோதான்.
ஏய்
உள்ள என்ன வேலை இருக்குதுன்னு தெரியல. உள்ள உள்ள போய்
ஒரே நிமிஷம்.
ஓம் நம சிவாய.
யாருக்கு ஏய் மந்திரைக்கோள் ஏன் கிரம் இருக்கிறது. அதற்கு கட்டுப்பட்டு நீ வர மறந்து விடாதே.
நாலு நாள் திடீர்னு நாலு மணிக்கெல்லாம் அஞ்சு மணிக்கெல்லாம் வர சொல்லு இல்லைன்னு பார்த்தேன் நான் வண்டி.
நைனா,
நான் வரைக்கும் தான் இருக்கிறாரு. ஏண்டா உள்ள நேரம் பண்ணு போய்
உட்காந்துக்கிறாங்கல்ல, நான் என்ன பண்றதியா? என்ன கேட்டா என்ன நான் ஒரு ஆள் தான் இழுச்சுறேன் என்னன்னா அட தேவடியா போய் போட உங்க அம்மா. ஏய் அடிச்சிடுவேன் நான், கம்முன்னு போயிடு. உள்ள உக்காந்து அவங்களுக்காக மட்டும் சும்மா என்ன கூப்பிட்டு கிடக்குறேன். நான் தான் சாவட்டுன்னு தானே கம்முன்னு நிக்கிறேன். எனக்கு தெரியாதா காப்பாத்துக்கு? எனக்கு தெரியாதா?
இவ்வளவு அடி அடிச்சா
பின்ன என்ன எமாரி ஆச்சு எனக்கு தெரிஞ்சா நான் காட்டேன். ஏ கம்முடா தேவடியா போய் உன்னை வச்சிருவேன் நான், கம்முன்னு இருந்துரு. உக்காந்து தாளம் போற சாகல இவன் உக்காந்துக்கிறான், அவனை கேட்க மாட்டான். என்ன வந்து காட்டு கிடக்குறான்?
டேய் எச்சமாட்டா அவரு
யோ கம்முன்னு இருந்துரு. சும்மா என் சாமானா இருக்கட்டும், எனக்கு அவசியம் கிடையாது. என்ன அடிக்கிறதுக்கு தான் அவனை சாவட்டுன்னு விட்டு கிடையாதுக்கிறான். சும்மா என் புட்டுறா புட்டுறா அவரு வந்து என்னன்னா நான் நோ நேற்று நான் திட்டுவேன்னா நேற்று திட்டுவா. எனக்கு தெரியாதா? புரியுது வந்தா வாங்கி பாரு, ஒரு நாளைக்கு அந்த கஷ்டம் தெரியும். என்ன என்ன நான் செத்துருமா நினைச்சியா? நேரம் போனா போட்டோமோ அஞ்சு லட்ச ரூபா பெருமாளை உண்டியில போட்டதா போட்டோமோ.
உங்ககிட்ட துட்டு இருந்தா சொல்ல மாட்டேன்.
யார் வீட்டு பணத்தை எங்கடா உண்டியில போட்டு போறது? ஏண்டா
நைனா, உன்னை கண்டுபிடித்த மொத்தம் என்னால் குடிக்க முடியாது.
ஏண்டியா
ஏனென்றால் நான் இப்போது மாதவிடாயாக இருக்கிறேன்.
என்னயா இது? கட்டி எனக்கு முத்தோடத்தை காமத்தை தீர்த்து வைப்பேன். ஆனா இப்ப முடியாத மறுக்கிறா. ஏண்டி என்னடி காரணம்?
மாதவிடாவாக இருக்கிறேன்.
ஆடாடாடாடா. உலகாலும் நாயகி, பாமர மக்களுக்கெல்லாம் தெய்வம் விளங்கக்கூடியவள், ஏழு அவதார தலை சிறந்தவள், செல்லியாகப்பட்டவள். இவள் ஒரு தெய்வமாக விளங்கினாலும் இவளும் ஒரு பெண் தானே. ஏனென்றால் என்னை ஈனெடுத்த தாயாக இருந்தாலும், உடன் பிறந்த அக்கா தங்கையாக இருந்தாலும், தொட்டு தாலி கட்டு மனைவியாக இருந்தாலும் பெண்ணுக்குரியது மாதவிடாய். மாதத்திற்கு ஒரு முறை மூன்று நாட்கள், ஐந்து நாட்கள், ஏழு நாட்கள் என்பது பெண்ணுக்குரிய நாள். அப்படிப்பட்ட உலகாலும் நாயகி விளங்கக்கூடிய செல்லியாகப்பட்டவள் இப்பொழுது மாதவிடாயில் இருக்கின்றார். இந்த நேரத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்று சேர இயலாது. அப்படி என்றால் எப்படி ஆசை தீர்த்து வைப்ப?
ஏழு நாள் கழித்து எட்டாவது நாள் வந்தால் உன்னுடைய ஆசை நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஏழு நாள் கழித்து எட்டாவது நாள் என்னை கேட்டு எனக்கு முத்தோடத்தை ஆசை தீர்த்து வைக்கிறாயா? ஆசலை உன் வார்த்தையை நிறைவேற்றிக் கொண்டு செல்கிறேன். ஏழு நாள் கழித்து எட்டாவது வருவேன். கேட்டு எனக்கு முத்தோடத்து காமாசை தீர்த்து வைக்கிறேன். வர்றேன்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, அண்ணா கண்ணா வைகுந்தவாசா, கோபால கண்ணா பாண்டுரங்கா பரமதயாளா, கோவிந்தா என்று கூப்பிட்டார். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து எங்கள் குறையை தீர்ப்பாயே அண்ணா. உன்னுடைய தங்கை ஒரு மாநிலத்தில் கேட்க கூடாத வரத்தை கேட்டுவிட்டு, கொடுக்க கூடாத வரத்தை கொடுத்து விட்டு இந்த பாவி நான் இப்படி சித்திரவதை அனுபவிக்கிறேனே அண்ணா, என்னை காப்பாற்ற வரமாட்டாயா அண்ணா?